ஐ வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக காளான் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கு. கிரேவி செய்யலாம் சூப்பராக. இந்த இதுக்கு தேவையானது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயம் ஒரு நூ ஐம்பது கிராம் வெங்காயம், முழு வெங்காயம் உரிச்சிட்டு சின்ன வெங்காயம் தான் போடணும் டேஸ்ட்டு. ரெண்டு தக்காளி இது பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையில் சூப்பராக மதியம் லஞ்சு குழந்தைங்களுக்கு கிரேவி அப்படியே பண்ணி தேங்காய் ஊற்றா கொடுத்து அனுப்பலாம் வாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா வெங்காயம் வறுத்துக்கோங்க. இந்த தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வறுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வறுத்தாச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். இதிலே தக்காளி போட்டு வ வறுத்து வதக்கிக்கோங்க. நான் கொஞ்சம் மசாலா அரைச்சி வைக்கிறதுனால அந்த தக்காளி போடல. லாஸ்ட்டாக அப்புறம் தக்காளி வறு வதக்கலாம். தனியாக பாருங்கள், கொத்தமல்லி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். இதிலே சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. இந்த காஷ்மீர் காஞ்ச மிளகா ரொம்ப காரம், அதனால் நான் மூணே மிளகா போட்டுக்கிறேன். சாதா மிளகானா அஞ்சு மிளகா போடுங்க, கரெக்டாக. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, நல்லா இருக்காதுங்க. இதில் இந்த தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா வதக்கிக்குவோம். நீங்கள் வெங்காயம் வெங்காயம் வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி ஒன்றா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு மசால் வறுத்துருங்க. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி இப்படி வதக்கிக்கணும். வதக்கி இந்த கொத்தமல்லியை நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி போட்டு அரைக்க மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த காளானை க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மேல் தோலெல்லாம் எடுத்துடணும். மேல் தோல் எடுக்காத செஞ்சிடாதீங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கன்னா எல்லா தோலும் அப்படியே வந்துடும். மேல் தோலில் அவ்வளோ கிருமி, அதனால் மேல் தோல் மட்டும் எடுக்காத செஞ்சிடாதீங்க. கத்தியில் சுரண்டவே தேவையில்லை. நீங்கள் இது பாருங்கள், இப்படி எடுத்திங்கனாவே எல்லாம் வந்துடும். அப்படியே க்ளீனாக வரும் பாருங்கள். ஈஸி மெத்தேடு, நிறைய பேருக்கு தெரியாது, அந்த கத்தியில் சுரண்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சு. இது மாதிரி எல்லாம் வச்சுக்கலாம். பாருங்க, காளான் நல்லா மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா கட் பண்ணி நல்லா ஒரு மூணு முறை வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். குட்டி ஸ்பூனில் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் லைட்டாக போடுங்க, ஏன்னா நம்ம மசாலே சீரகம் வறுத்துட்டோம். சின்ன வெங்காயம் முழு வெங்காயமாக குட்டி குட்டியாக உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம்லாம் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் தான் பயங்கர டேஸ்ட்டு. நீங்கள் கட் பண்ணி போடுறேன்னா போட்டுக்கோங்க. நான் குட்டி குட்டியாக அப்படியே முழுசுமாக உரிச்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போடுங்க.
காளான் வந்து நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால அப்படியே ஒரு மூணு முறை வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் க கலர் மாறி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அந்த சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் நான் சும்மா சாதா தண்ணியிலே ஒரு மூணு முறை வாஷ் பண்ணிட்டேன். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக கலர் மாறணும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி வதக்கி மசாலா அரைச்சிட்டு வந்துடணும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றாத செய்கிறனால நமக்கு நல்ல மசாலா வரும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா நல்லா சீக்கிரம் வதங்கிடும். ஒரு ரெண்டு ஸ்பூனு உப்பு போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. கிரேவி கொஞ்சம் தான். மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வதங்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக வரும். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். நல்லா வதங்கட்டும் தக்காளி. நல்லா தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வ வதங்கணும் தக்காளி. இப்போது நம்ம இந்த காளானை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா நல்லா க தண்ணி விட்டு வேக பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. அப்படி இல்லைன்னா இப்போ பூண்டு ஒரு சின்ன சின்ன பல்லாக இருந்தால் அஞ்சு பல், இஞ்சி ஒரே ஒரு கில்லு. நல்லா வெந்துட்டுருக்கு. மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா க தண்ணி விட்டு வேக பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிச்சு. திறந்து திறந்து பார்ப்போங்க. ஆய் சூப்பர் சூப்பராக காளான் வாசனையே நல்லா இருக்குது. இப்போது இந்த கொத்தமல்லி தழையை தூவி, நான் தக்காளிலே கொஞ்சம் த கொத்தமல்லி தழை போட்டுருவேன். தூவி அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக காளான் கிரேவி ரெடி. பாருங்க, சூப்பராக காளானோடு அப்படியே வச்சு சாப்பிட்லாம். காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க, காலையில் மதியம் பசங்களுக்கெல்லாம் லஞ்சுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.